அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, மறுமை நாள் என்றால் என்ன? வானம், பூமி, சூரியன், விண்கோள்கள், பூமியில் வாழும் மனிதர்கள் மற்றும் உயிரினங்கள், தாவரங்கள் உட்பட அனைத்தையும் ஒரு நாள் வந்து அல்லாஹ் அழிச்சிருவான். இது எல்லாமே அழித்த பிறகு அல்லாஹ் ஒருவன் தான் மீதமாக மிச்சமாக இருப்பான். இன்னும் இந்த நாளுக்கு வந்து பல்வேறு விதமான பேர்களை சூட்டி அல்லாஹ் குர்ஆன்ல இந்த மறுமை நாளுக்கு அடையாளப்படுத்துறான். அது என்னென்ன நாள் கேட்டா, யுக முடிவு நாள், இறுதி நாள், சூர் ஊதப்படும் நாள் போன்ற பல்வேறு சொற்களால் இந்த நாளை வந்து அல்லாஹ் திருமறையில குறிப்பிடுகிறான். பின்னர் மனிதர்கள் அனைவரும் மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு விசாரிக்கப்படுவார்கள். அதாவது வந்து அல்லாஹ் இந்த உலகத்தை எல்லாம் அழித்துடுறான். இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களையும் அழித்த பிறகு திரும்ப அதற்கெல்லாம் உயிர் கொடுத்து அல்லாஹ் என்ன செய்யறான், விசாரிக்க ஆரம்பிப்பான். அந்த விசாரணைக்கு பின்னாடி நல்லவங்களுக்கு பேரின்பம் கிடைக்கும் சொர்க்கமும், கெட்டவங்களுக்கு துன்புறுத்தும் பலவிதமான தண்டனைகளும் அங்கு வழங்கப்படும். இந்த வாழ்க்கைக்கு வந்து அழிவே இருக்காது. இந்த உலகத்தை ஒரு நாள் அல்லாஹ் அழித்துடுவான். அழித்த பிறகு அழிக்கப்பட்டதற்கு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பி விசாரிப்பான். குறிப்பாக வந்து மனிதர்கள் வந்து அல்லாஹ்வுக்கு இணை வைக்காம வாழ்ந்து அல்லாஹ்வை மட்டுமே வணங்கியவர்களுக்கு, நல்லவர்களாக வாழ்ந்தவர்களுக்கு மறுமையில சொர்க்கத்தையும், பாவிகளாக வாழ்ந்து அல்லாஹ்வை மறுத்தவர்களுக்கு நரகத்தையும் அல்லாஹ் தீர்ப்பாக வழங்கிவிட்டு அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க போய் வாழுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி அனுப்பிடுவான். ஆனால் அந்த வாழ்க்கைக்கு மட்டும் முடிவே கிடையாது. துனியாவுக்கு முடிவு இருக்கு, ஆகிரத்து வாழ்க்கைக்கு முடிவு கிடையாது. இன்னும் இந்த மறுமை நாளை குறித்து அல்லாஹ் குர்ஆன்ல பல்வேறு விதமான பெயர்களால் இதனை அடைமொழியிட்டு அழைக்கிறான். மறுமை நாள் என்ற அந்த ஒரு நாள் தான் நமக்கு தெரியும். அந்த மறுமை நாள் என்ற அந்த நாளுக்கு பலவிதமான பேர்கள் இருக்கிறது. இப்படி அல்லாஹ்வுக்கு வந்து அஸ்மாவுல் ஹுஸ்னா பல பேர்கள் இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அர் ரஹ்மான், அர் ரஹீம், மாலிக், குத்தூஸ் எல்லாமே அல்லாஹ்வை தான் குறிக்கிறது. இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு பல்வேறு விதமான பேர்கள் இருப்பது போல இந்த உலகத்தை எல்லாம் அழித்து விட்டு நாளை மறுமையில மனிதர்களை ஒன்று திரட்டி அல்லாஹ் விசாரிப்பான் இல்லையா? நல்லவர்களுக்கு கெட்டவர்களுக்கும் அல்லாஹ் தீர்ப்பு வழங்குவான் இல்லையா? இந்த நாளை மறுமை நாள் என்ற அந்த சொல்லுதான் பரிச்சயமாக எல்லோருக்குமே தெரியும். யாரு கேட்டாலும் மறுமை நாள் என்று சொல்லிவிடுவார்கள். யௌமுல் ஆஹிர், அது மறுமை நாள் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா மறுமை நாள் மட்டும்தான் மக்களுக்கு மத்தியில் பரிச்சயமாக இருக்கே தவிர இந்த மறுமை நாளுக்கு வெவ்வேறு வேறு விதமான பேர்களும் இருக்கிறது. இப்படி மக்காவுக்கு மக்கான்னு ஒரு பேர் இருக்கிறது, பக்கான்னு அதே மாதிரி பக்கான்னு ஒரு பேர் இருக்கிறது, அதே மாதிரி வந்து தாய்களின் நகரம் என்று ஒரு பேர் இருக்கிறது. அப்படி அல்லாஹ் வந்து பல்வேறு விதமாக அந்த காபத்துல்லாவுக்கு வந்து பல பேர்களை வைத்து அழைப்பது போல, அல்லாஹ்வுக்கு பல பேர்கள் இருப்பது போல மறுமை நாளுக்கும் அல்லாஹ் பல பேர்களை திருமறை குர்ஆனிலே சூட்டியிருக்கிறான். அது என்னென்ன பேருன்னு கேட்டா, தீர்ப்பு நாள், மறுமை, மறு உலகம், ஒன்று திரட்டப்படும் நாள், யாராலும் உதவ முடியாத நாள், திரும்ப செல்லும் நாள், அதை நம்ம அங்கே தானே திரும்ப போகிறோம், திரும்ப செல்லும் நாள், கூலி வழங்கும் நாள், விசாரிக்கப்படும் நாள், பயன் தரும் நாள், உயிர்ப்பிக்கப்படும் நாள், இறைவனை சந்திக்கும் நாள், அவ்வுலகம் கை சேதப்படும் நாள், இறைவன் முன் நிற்கும் நாள், தப்பிக்க இயலாத நாள், எழுப்பப்படும் நாள், இன்னும் பல பேர்களால் இந்த மறுமை நாளை அல்லாஹ் வந்து குர்ஆன்ல குறிப்பிடுறான். அதுபோல சந்தேகம் இல்லாத நாள், மகத்தான நாள், அந்நாள், அந்நேரம், வாக்களிக்கப்பட்ட நாள், எந்த சந்தேகமும் இல்லாத நாள் போன்ற சொற்கள் அழிக்கப்படும் நாளுக்கும் உயிர்ப்பிக்கப்படும் நாளுக்கும் பொதுவானவை. அதாவது இப்ப சொன்ன இந்த சொல்லு வந்து அழிக்கப்படக்கூடிய நாளுக்கும் உயிர்ப்பிக்கப்படக்கூடிய நாளுக்கும் உரியவை. மறுமை நாள் என்பது எல்லாத்தையும் அழிச்சு கிழிச்சு முடிச்சுட்டு உயிரை கொடுத்து எல்லாம் விசாரிப்பான், அதற்கு நம்ம பயன்படுத்துகிற வார்த்தை. ஆனால் இந்த சந்தேகம் இல்லாத நாள், மகத்தான நாள், அந்நாள், அந்நேரம், வாக்களிக்கப்பட்ட நாள், எந்த சந்தேகம் இல்லாத நாள், இதெல்லாம் வந்து அழிக்கப்படுறதுக்கும் சொல்லுவாங்க. அழிக்கப்பட்ட பேர் உயிர் கொடுத்து எழுப்பி விசாரிக்கப்படக்கூடிய நாளுக்கும் இந்த பேர்லாம் சொல்லப்படும். அதுபோல அழிக்கப்படும் நாள், மீண்டும் உயிர்ப்பிக்கும் நாள் ஆகிய இரு நாட்கள் எப்போது ஏற்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளிட்ட எந்த மனிதரும், ஏன் வானவர்களுக்கு கூட அந்த செய்தியுடைய ரகசியம் தெரியாது. அந்த நாள் எப்போது வரும் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். இவ்வுலகில் மனிதர்கள் நல்லவராக வாழ இத்தகைய ஒரு நாளை நம்புவது பெரிதும் உதவும் என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டியதாகும். அதாவது வந்து இந்த மறுமை நாள் எப்போ ஏற்படும், அல்லாஹ் எப்போ உலகத்தை அழிப்பான், எப்போ உயிர் கொடுத்து மனிதர்களை எழுப்புவான், எப்போ விசாரிப்பான் என்ற இந்த தகவலை பொறுத்த வரைக்கும் நபிமார்களுக்கும் தெரியாது, மலக்குகளுக்கும் தெரியாது என்பதைத்தான் இந்த செய்தியிலிருந்து நம்ம பெற வேண்டிய முக்கியமான பாடம், படிப்பினை. அதே போல இவ்வுலகில் மனிதர்கள் நல்லவர்களாக வாழ இத்தகைய ஒரு நாளை நம்புவது பெரிதும் உதவும். மறுமை நாள் ஒன்று இருக்கு என்ற எண்ணத்தின் அடிப்படையில் மனிதன் வாழ துவங்கிவிட்டால் உலகத்தில் அவன் வரம்பு மீறி வாழ மாட்டான், பாவத்தை செய்ய துணிய மாட்டான், அக்கிரம அநியாயத்திற்கு துணை போக மாட்டான். மனிதநேயத்துடன் உண்மையான ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் அவன் வாழ்வான். வாழ்வதற்கு நாளை நம்ம வந்து அழிக்கப்பட்ட பிறகு உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் விசாரிக்கப்படுவோம். நல்லது செய்தால் அதற்கேற்ற பரிசும், கெட்டது செய்தால் அதற்கேற்ற தண்டனையும் நமக்கு வழங்கப்படும். அதனால நம்ம ரொம்ப எச்சரிக்கையுடன், கவனமாக, பொறுப்புடன், கடமையுடன் நம்ம இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னு அவனுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்கும். அதற்கு இந்த மறுமை நாள் என்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் வேறு சில தகவலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கே.